உலகத்திலேயே மிக அழகான இடம்னு நம்பி வருஷத்துக்கு லட்சக்கணக்கான மக்கள் டூரிஸ்டா போற ஒரு இடம் அமெரிக்காவோட Yellowstone national park. ஆனா அவங்க காலடியில உலகத்தையே அழிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய டைம் பாம் தூங்கிட்டு இருக்கு. இது சாதாரண எரிமலை இல்ல, இது ஒரு சூப்பர் வால்கேனோ. NASA விஞ்ஞானிகளே இதை நினைச்சுதான் நடுங்குறாங்க. ஏன்னா ஒரு விண்கல் மோதி பூமி அழியறத விட இந்த எரிமலை வெடிச்சு உலகம் அழியறதுக்கான வாய்ப்பு அதிகம். இன்னைக்கு வரைக்கும் தூங்கிக்கிட்டு இருக்கிற இந்த அரக்கன் திடீர்னு முழிச்சா என்னென்ன நடக்கும்? கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா இந்த விஷயம் நடக்காம இருக்க நம்ம NASA scientists ஒரு பிளான் வச்சிருக்காங்க. அந்த மாஸ்டர் பிளான் கண்டிப்பா உங்க தூக்கத்தை கெடுத்துரும். Welcome to Cosmic Lens Tamil. Yellowstone வெடிச்சா அது ஒரு சாதாரண எரிமலை வெடிப்பு மாதிரி இருக்காது. ஹிரோஷிமா மேல போட்ட அணுகுண்ட விட 1000 மடங்கு சக்தி வாய்ந்ததாயிருக்கும். எல்லோஸ்டோன் வெடிச்சா நெருப்பு குழம்பு வரும்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா அங்க வில்லன் லாவா கிடையாது, சாம்பல் தான் உண்மையான வில்லன். பூமிக்கு அடியில இருக்கிற மேக்மா வானத்துல சுடப்படும் போது அது லாவாவா மாறாம கோடிக்கணக்கான கூர்மையான பாறை துகள்களா மாறிடும். இது சாதாரண சாம்பல் இல்ல. இத நீங்க சுவாசிச்சா என்ன நடக்கும் தெரியுமா? உங்க நுரையீரலுக்குள்ள இருக்கிற ஈரப்பதத்தோட கலந்து இந்த சாம்பல் சிமெண்ட் மாதிரி இறுகி போயிடும். அதாவது மனுஷன் மூச்சு விட முடியாம உள்ளுக்குள்ளேயே கல்லா மாறி செத்து போவான். வெறும் 30 சென்டிமீட்டர், அதாவது ஒரு ஸ்கேல் அளவு சாம்பல் வீட்டு கூரை மேல படிஞ்சா போதும், அந்த வெயிட் தாங்காம அந்த வீடே இடிஞ்சு விழுந்துரும். சரி, அமெரிக்காவுல இருக்கிறவங்க தான் சிமெண்ட் சுவாசிப்பாங்க. இந்தியாவுல, அதுவும் தமிழ்நாட்டுல இருக்கிற நமக்கு என்ன பிரச்சனைன்னு நீங்க நினைக்கலாம். அங்கதான் இருக்கு பெரிய ஆபத்து. அந்த சாம்பல் மேகம் காத்துல கலந்து உலகம் முழுக்க பரவும். சூரியனை மொத்தமா மறைச்சிடும். அடுத்த 2 வாரத்துல உலகம் முழுக்க சூரிய வெளிச்சம் இருக்காது. விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வெடிப்பு நடந்தா பூமியோட வெப்பநிலை தடாலடியா 10 டிகிரி வரைக்கும் குறையும். கேக்க கம்மியா தெரியலாம், ஆனா இது பூமிக்கு ஒரு குட்டி ஐசேஜை கொண்டு வர போதுமானது. இந்த மாற்றம் சும்மா ஒரு வாரம் இல்ல, கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு நீடிக்கும். இதைத்தான் சயின்டிஸ்ட்ஸ் volcanic winter, அதாவது எரிமலை குளிர்காலம்னு சொல்றாங்க. நம்ம சென்னையில கூட பனி பெய்யலாம். சென்னை சுவிட்சர்லாந்து மாதிரி மாறுனா ஜாலியா இருக்கும்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இது உயிரை எடுக்கிற குளிர். தண்ணி கூட விஷமா மாறிடும். ஏன்னா அந்த சாம்பல் தண்ணில கலந்தா அதுவும் சிமெண்ட் மாதிரி இறுகிடும். இதெல்லாம் விட கொடுமையானது ஒண்ணு இருக்கு, அதுதான் பசி. சூரியன் இல்லனா பயிர்கள் வளராது, விவசாயம் மொத்தமா அழியும். உலகத்தோட உணவு உற்பத்தி அடுத்த 6 மாசத்துல ஜீரோவா மாறிடும். ஐக்கிய நாடுகள் சபை என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தா உலகம் முழுக்க இருக்கிற உணவு இருப்பு வெறும் 74 நாட்களுக்கு தான் வரும். அதுக்கப்புறம் லாவா கொல்றதை விட பசிதான் கோடிக்கணக்கான மக்களை கொல்லும். பணக்காரன் ஏழைன்னு வித்தியாசம் இருக்காது. ஒரு பாக்கெட் பிஸ்கெட்டுக்காக ரோட்ல சண்டை நடக்கும். நாகரீகமே அழிஞ்சு கற்காலத்துக்கு நம்ம போயிடுவோம். இவ்ளோ பெரிய ஆபத்தை வேடிக்கை பார்க்க NASA தயாரா இல்ல. இத தடுக்க அவங்க கிட்ட ஒரு மாஸ்டர் பிளான் இருக்கு. அந்த எரிமலைக்கு அடியில இருக்கிற நெருப்பு குழம்ப குளிர்விக்கிறதுக்காக பூமியை துளைச்சு உள்ள தண்ணீரை பீச்சு அடிக்க பிளான் பண்றாங்க. கேக்க நல்லா இருக்குல்ல? ஆனா இங்கதான் ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் இருக்கு. பல விஞ்ஞானிகள் என்ன எச்சரிக்கிறாங்க தெரியுமா? தூங்கிக்கிட்டு இருக்கிற சிங்கத்தை தட்டி எழுப்புற கதை இது. பூமிக்கு அடியில பிரஷர் ஏற்கனவே உச்சக்கட்டத்துல இருக்கு. இப்போ நம்ம போய் ட்ரில் பண்ணி சின்னதா ஒரு தப்பு பண்ணா கூட நம்ம எதை தடுக்க நினைக்கிறோமோ அந்த வெடிப்ப நாமே தொடங்கி வச்ச மாதிரி ஆகிடும். நம்மள காப்பாத்த போடப்படுற பிளான் நம்மள அழிக்கிற பிளானா மாற வாய்ப்பு இருக்கு. இப்போ சொல்லுங்க, நம்ம அந்த ரிஸ்கை எடுக்கணுமா, இல்ல இயற்கை முடிவு பண்ற வரைக்கும் காத்திருக்கணுமா? எல்லோ ஸ்டோன் எப்போ வேணா வெடிக்கலாம், நாளைக்கே கூட நடக்கலாம். ஆனா ஒண்ணு மட்டும் உண்மை, இயற்கை நினைச்சா மனித இனம் வெறும் தூசிதான். உங்க கருத்து என்ன? NASA அந்த ட்ரில்லிங் வேலையை செய்யணுமா? கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற அறிவியல் மர்மங்களை தெரிஞ்சு கொள்ள இது உங்க Cosmic Lens Tamil. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவுல சந்திப்போம்.